Hello Jayameena channel. தற்போது நாம் திருச்சிக்கு ஸ்ரீரங்கம் அருகில் உள்ள மேலூர் கிராமத்திற்கு முப்பத்தேழு அடி விஸ்வரூப ஆஞ்சநேயரை தரிசிக்க செல்கிறோம். அன்று ஹனுமத் ஜெயந்தி. அதால் ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்ய என் கணவருடன் ஹனுமனை காணும் பாக்கியம் கிட்டியது. கோயில் மிகவும் பிரமாதமாக கட்டிக்கொண்டே உள்ளார்கள். அங்கு ராம சீதை ஹனுமான் சன்னதி, மகாலட்சுமி, நரசிம்மர், சுதர்சனம் போன்ற சன்னதிகள் அற்புதமாக அமைந்துள்ளது. கோயிலின் தோற்றத்தையும் அழகையும் காணுங்கள்.
அது எப்படி ராமர் தரிசனம் எனக்கு உனக்கு மாத்திரம் வருது, எனக்கு கிடையாதா அப்படின்னு கேட்கும்போது ஆத்மார்த்தமாக இப்ப இந்த பக்த கோடிகள் அனைவரும் ஸ்ரீ ராமநாமத்தை நல்லா ஜபிச்சோம். அப்படியே ஆஞ்சநேயர் அப்படியே கொழுந்து போய் இருக்கார் இல்லையா? நிச்சயமா கண்டிப்பாக இருக்கும். பாருங்க, எழுதி வச்சுக்கலாம். நம்ம சுபிக்ஷமா இங்க மழையெல்லாம் நல்லா போயும். மேலூர் ரொம்ப சிறந்த.
साक्षी श्रीवत्सवक्षसे श्रीरङ्गेशाय मङ्गलम्। विष्णुं சசிவர்ணம் சதுர்புஜம்
प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये।
यक्षवरदवक्राज्ञा पारिषद्या परप्रदम्
विघ्नं निघ्नन्ति सततं विश्वक्सेनं तमाश्रये।
व्यासं वसिष्ठनप्तारं सत्ये पुत्रमकल्मषम्
पराशरात्मजं वन्दे सुखदातं तपोनिधिम्।
व्यासाय विष्णुरूपाय व्यासरूपाय विष्णवे
नमो वै ब्रह्मनिधये वासिष्ठाय नमो नमः।
अविकाराय शुद्धाय नित्याय परमात्मने
तदैकरूपरूपाय विष्णवे सदायोगी वीरकामातमो मधुः।
अतीन्द्रियो महामायो महोत्साहो महाबलः हरिकेशवश्रीमान् अमेयात्मा महापितापतिः। हिरण्यनाभः सुलभा पद्मनाभः प्रजापतिः। अजो दुर्मर्षणशास्ता विशुद्धात्मा सुरारिः। निमिषो निमिषः सर्वे वाच।
வேண்டியதை நிறைவேற்றும் சஞ்சீவி ஆஞ்சநேயர். முப்பத்தேழு அடி உயரம் கொண்ட சஞ்சீவி ஆஞ்சநேயர் கோயில், ஸ்ரீரங்கம், மேலூர். இங்கு அன்னதானம் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டது. காலையிலிருந்து புளிசாதம், கதம்ப சாதம் போன்றவை எங்களுக்கு கிடைத்தது. வண்ண விளக்கு அலங்காரங்கள் பளிரிட்டது. ஆஞ்சநேயர் வடமாலை சாத்தி அற்புதமாக காட்சியளித்தார்.